அண்ணா கொஞ்சம் சேர்ந்து வாங்கண்ணா.
பொட்டானிக்கல் கார்டன் புதுச்சேரியில் ஒரு பழமையான தாவரியல் பூங்கா இது. இந்த தாவரியல் பூங்கா பற்றி சொல்லணும்னா நிறைய சொல்ல வேண்டிய செய்தி உண்டு. குறிப்பாக ஒரு மரங்கள், இந்த தாவரியல் பூங்காவில் உள்ள மரங்கள் பார்த்திங்கன்னா பழமையான பல வகையான மரங்கள் இந்த தாவரவியல் பூங்காவில் இருக்குது. அரிதான மரங்கள், சில காடுகளில் உள்ள மிக முக்கியமான மரங்கள்லாம் கூட இந்த தாவரவியல் பூங்காவில் இருக்குது. நமக்கு நிறைய பேருக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படிப்பட்ட மரங்கள்லாம் இங்கே இருக்குது. சிலதெல்லாம் நம்ம முன்னாடி புயலில், தானே புயல் சமயத்தில் நிறைய மரங்கள்லாம் விழுந்து போச்சு. அது மாதிரி பழமையான மரங்கள் பல ஆண்டுகளாக இருந்த மரங்கள்லாம் விழுந்து போச்சு. இருந்தாலும் அதனுடைய அந்த குன்றாமல் அந்த தாவரவியல் பூங்கா எவ்வாறு இருந்ததோ அதே போன்று அரிய வகை மரங்களும் இங்கே நம்ம இப்போ நடப்பட்டு மக்களுக்கு அதை வந்து பார்வைக்கு கொண்டு செல்கிற அளவிற்கு இப்போ அந்த துறையானது நடவடிக்கை எடுத்திருக்கு. இந்த பொலிவுறு நகர திட்டத்தின் மூலமாக இந்த தாவரவியல் பூங்கா புதுப்பிப்பதற்கு சுமார் 10 கோடி ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதில் 7 கோடி ரூபா இப்போ இதுவரைக்கும் கொடுத்துருக்காங்க. மீதி 2 கோடி அதில் 3 கோடி தர வேண்டிய தொகையை துறைக்கு அந்த நம்முடைய பொலிவு நகர திட்டத்தின் கீழ் அந்த தொகை கொடுக்கப்படும். இப்பொழுது புதுப்பிக்கப்பட்ட இந்த பொலிவுறு நகர திட்டம் மூலமாக புதுப்பிக்கப்பட்ட தாவரவியல் பூங்கா மக்களுடைய பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இதில் குழந்தைகள்லாம் மகிழ்ச்சியாக இருப்பதற்காக நம்ம சிறிய ரயில் இங்கே விடப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாது இந்த நீரூற்று இதெல்லாம் பார்த்திங்கன்னா மாலை நேரம் ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய அளவு அமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த பயன்பாடு என்பது ஒரு பூங்காவாக மட்டுமல்லாமல் அரிய வகை மரங்களை கண்டு செல்வதற்கான ஒரு வாய்ப்பாக இந்த பூங்கா பயன்பட்டு வருகிறது. இது ஒரு நல்ல புதுச்சேரியினுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு பூங்கா. இந்த பூங்காவை நம்ம புதுச்சேரி மக்கள் மட்டுமல்லாது சுற்றுலா பயணிகளும் இங்கே வந்து பொழுதை கழித்து செல்வதற்கு வாய்ப்பு இப்பொழுது இந்த பொலிவு நகர் திட்டத்தின் வாயிலாக கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. நம்முடைய துறை சிறந்த முறையில் நம்முடைய பயணிகளுக்கு, விவசாயிகளுக்கு மற்றும் பொதுமக்களுக்கும் தேவையான, அதாவது அனைத்து விவசாயிகளுக்கான முக்கிய திட்டங்களை செயல்படுத்துவதும் சரி, பொதுமக்கள் அந்த துறையின் மூலமாக என்னென்ன பயன்களை பெற வேண்டுமோ அதையும் சரி சரியான முறையில் இப்பொழுது செய்து முடித்து கொண்டு வருகின்றது. மிகவும் பாராட்டக்கூடிய ஒன்று.
ஆனால் கட்டணங்கள்லாம் எவ்வளோ?
கட்டணம் முன் போடப்பட்ட.
கட்டணங்கள் பள்ளி மாணவர்கள் சலுகை கட்டணம்.
நன்றி, வணக்கம்.